ஏழை மாணவியர் கல்வி உதவிக்காக நிதி திரட்டும் வகையில் மாலை நேர நிகழ்ச்சி ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடக்கிறது. கோவை பிஷப் அப்பாசாமி கல்லூரியில் சில்லென ஒரு மாலை பொழுது எனும் தலைப்பில் மாலை நேர நிகழ்ச்சி வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடக்கிறது. இதுகுறித்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் எல்எல்சி இயக்குநர் மெலினா, ஸ்டெப் அப் டான்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குநர் விக்னா, எல்எல்சி ஒருங்கிணைப்பாளர் ரோஷினி எம் சி ரியா, சிறப்பு விருந்தினர்கள் புவனா நகுல், கார்ப்பரேட் பயிற்சியாளர் கிரேசி செலின் ஆகியோர் கூறுகையில், கோவை ரேஸ்கோஸில் உள்ள பிஷப் அப்பாசாமி கல்லூரியில் நடக்கும் நிகழ்ச்சியை ரெப்ரஷ் எல்எல்பி மற்றும் செட்டப் டான்ஸ் கம்பெனியும் இணைந்து நடத்துகின்றன. குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் பெண்கள், தொழில் முனைவோர், இளம் நடன கலைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவியர் தங்கள் திறமையை வெளிப்படுத்துகின்றனர். தொடர்ந்து நடக்கும் கண்காட்சியில் உணவு, காமெடி, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன் அணிவகுப்புகள், சமையல் போட்டிகள், நடன நிகழ்ச்சிகள் நடக்கின்றன.
வந்து டேலண்ட் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஸோ யங்ஸ்டர் வந்து நிறைய பேர் டேலண்ட் ப்ரூவ் பண்ண அப்படிங்கிறாங்க, அந்த மேடைகள் கிடைக்கிறதில்ல. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே வந்து.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு உதவிகள் வழங்கப்படுகின்றன. இந்த உதவிகள் அவர்கள் கல்வி முடியும் வரை தொடர்ந்து வழங்கப்படும் என்றனர்.
என்னை மறந்து போவது யார் முறை? நேரம் இல்லை காதல் அருகே அருகே. உன் பேரை சொன்னால் போதும் என்று வழிவிடும்.
விக்னா. ஆக்சுவலாக step up dance company presents ஜில்லுன்னு ஒரு ஈவினிங். இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு குட் காஸ்க்காக நாங்கள் லேடி ஆண்டர்ப்ரானர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா, ஒரு கேர்ள் சைல்டுக்கு வந்து அவங்களோட எஜுகேஷனுக்காக வேண்டி நாங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த ஈவினிங் ஆக்சுவலாக ஆகஸ்ட் தேர்ட் அன்னைக்கு சிஎஸ்ஐ பிஷப் அப்பாசாமி காலேஜில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலந்த ஒரு ஈவினிங். ஸோ அதுக்கு வந்து எல்லா கிட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஈவினிங். ஸோ அந்த அன்னைக்கு என்னென்ன ஹேப்பன் ஆகணும்னா, dance, fashion show, cookery competition, live band, karaoke singing, அந்த மாதிரி நிறைய இருக்க போகுது. ஸோ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நம்மளோட ப்ரோக்ராம் ஹோல்ட் ஆக போகுது. ஸோ அதனால் எல்லோரும் வாங்க. மெயினாக இது ஒரு குட் காஸ்க்காக. ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவை. Thank you so much. Ticket fees வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸாக நாங்கள் சார்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டிக்கெட் நீங்கள் வாங்கினா உங்களுக்கு என்ன அதில் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கி ட்ரா ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த லக்கி ட்ராவில் வந்து ஐஃபோன் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அது யாராவது ஒருத்தங்களுக்கு உங்களுக்கு லக்கியாக விழுகலாம். அது போக நிறைய other gifts, other twenty gifts இருக்குது. என்னென்னா ஸ்மார்ட் வாட்ச், பவர் பேங்க், அந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது. ஸோ என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, கிஃப்ட்ஸ் இருக்குது, ஃபுட் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து அழகாக அந்த ஈவினிங்கை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி போகிற அளவுக்கு நம்ம ஃபங்க்ஷன் ஒன்று பிளான் பண்ணிகிட்ருக்கோம். And for a good cause, as as usual நான் சொன்ன மாதிரி. So please do support.